எல்லா நலமும் எல்லா வளமும் பெற்று இன்புற்று வாழ வாழ்த்துக்களுடன் வணக்கம். இந்த பதிவில் 2025 ஏப்ரல் மாதத்திற்கான ராசி பலன் கடகம். கடகத்தை பொறுத்த வரைக்கும் ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் 2024 இந்த 25 ஆரம்பிக்கிற காலகட்டங்களில் நிறைய சிரமத்தை, குடும்பம், வருமானம், பேச்சில் நம்ம எதை பேசினாலும் வந்து ஒரு நம்பிக்கைத்தன்மையாக இல்லை, நம்ம வார்த்தையே வந்து பிரச்சனைக்குரியதாக மாறிடுது. பேசாமல் இருக்கலானாலும் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தில் பேசாமல் இருக்க முடியலை. சரி, ஏதாவது வந்து செய்யலான்னு நினைச்சாலும் தொழிலோ இல்லை வேறு ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம சொத்து ரீதியாகவோ இல்லை ஏதாவது ஒன்று செய்யணும்னு நினச்சாவே ஒரு தடங்கள். அந்த அமைப்புகள் கடந்த மாதம் மார்ச் 30ஆம் தேதியே வந்து சனி பெயர்ச்சி அடைஞ்சிட்டார். ஏப்ரல் மாதத்தில் ஃபுல்லாக ஒரு ரிலீஃப் உங்களுக்கு கடகத்திற்கு அமைய போகிறது. அந்த வகையில் இந்த ஏப்ரல்லேருந்தே உங்களுக்கு சிறப்பான சில நன்மைகள் இருக்குது. ஏன்னா குருவும் சுக்கிரனும் கூட இங்கே 9 மற்றும் 11ஆம் இடத்துடன் பரிவர்த்தனை. இந்த மாதம் ஆரம்பமே சந்திரன் குரு இணைவு, உங்களுடைய ராசிக்கு அதிபதி குருவுடன் இணைகிறாரு. ஆரம்பமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. உங்கள் மனதில் நீண்ட நாள் இருந்த ஒரு ஆசை போது நிறைவேறும். மூத்தவர் வகையில் அனுகூலம். வீடு கட்டணும்னு நினச்சிங்க, இல்லை வண்டி வாங்கணும்னு நினச்சிங்க, இல்லை தாய் வழி உறவுகள் ஒரு சரியில்லாத ஒரு அமைப்பில் இருக்குது, அவங்கக்கிட்ட வந்து மனசு விட்டு பேசணும். படிக்கும் மாணவ மாணவியர்கள் படிப்பில் ஒரு சுமாரான ஒரு அமைப்பு, இது எல்லாமே ஒரு சாதகமான அமைப்பு. இந்த ஏப்ரல் 1, 2 ஆகிய தேதிகளில் சிறப்பாக இருக்கும். அடுத்தது பார்க்கும்போது இந்த மாதத்தில் குரு சுக்கிரன் பரிவர்த்தனை ஆகி உங்களுடைய 9ஆம் இடத்துல 5 கிரகங்கள் இணைகின்றன. சூரியன், ராகு, சனி, சுக்கிரன், புதன் ஆகிய கிரகங்கள் இணைகின்றன. அந்த வகையில் எடுக்கக்கூடிய முயற்சிகளாக இருக்கட்டும், இல்லை தகப்பன் வழி உறவுகளாக இருக்கட்டும், இது எல்லாமே உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பில் தான் இருக்கும். ஏன்னா 9ஆம் இடத்துல குரு வலுத்திருக்கிறதுனால இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பில் இருக்குது. அதே போல் இங்கே செவ்வாய் இணைச்ச அமைப்பில் உங்களுடைய ராசியில் 2ஆம் தேதி வந்து அமர்றாரு. கோபத்தை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. குழந்தைகள் விஷயத்தில் தேவையில்லாத ஒரு சஞ்சலிப்பு, அவர்களுக்கு தேவையில்லாத ஒரு கசப்பான ஒரு விஷயங்கள் இருந்தாலும் கூட நீங்கள் ஒரு சாதகமான ஒரு பாசிட்டிவான ஒரு அமைப்பில் நீங்கள் அணுகும்போது அது உங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு அமைப்பில் வரும். தொழில் அமைப்புகளில் கூட இங்கே செவ்வாய் நீச்ச அமைப்பு பெற்று இருக்கிறது கூட ஒரு சாதகமான அமைப்பு இல்லை. ஆனாலும் உங்கள் 4, 5 தேதிகளில் சந்திரன் வலுப்பெற்று செவ்வாயுடன் இணைவு பெறுறதுனால இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பை தரும். அதே போல் கடகத்திற்கு சந்திராஷ்டம நாட்கள்னும் போது 23, 24 ஆகிய தேதிகளில் சந்திராஷ்டம நாட்களாக வர்றதுனால கணவன் மனைவிக்கு இடையில் தேவையில்லாத கருத்து வேறுபாடுகளை குறைச்சிக்குங்க. நண்பர்களுக்கு இடையில் கவனமாக இருங்க. அதே போல் ஒரு வெளிதூர பயணங்கள் மேற்கொள்ளும் பொழுது கொஞ்சம் கவனத்துடன் போங்க. சனி பார்த்தீங்கன்னா உங்களுடைய 3ஆம் இடத்தை இந்த மாதம் பார்க்கிறாரு. இளையவர் வகையில் எடுக்கக்கூடிய முயற்சிகள் இது போன்ற அமைப்புகளில் கவனமாக இருப்பது நல்லது. அதே போல் இவருடைய 10ஆம் பார்வை 6ஆம் இடத்திற்கு விழுறதுனால வேலை அமைப்புகள்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. 3ஆம் பார்வையாக 11ஆம் இடத்துல விழுறதுனால மூத்தவர் வகையில் லாபம் சார்ந்த விஷயங்களில் கவனமாக இருங்க. அதே போல் நீ மனசில் வந்து தேக்கி வச்சிட்ருக்கக்கூடிய ஆசைகளை கூட வெளிப்படுத்தும் பொழுது கவனமாக இருங்க. கணவன் மனைவிக்கு இடையில் இருந்து வந்த மன சஞ்சலிப்பு, கருத்து வேறுபாடுகள் அதெல்லாமே விலகும். அதே எப்படி வழக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு சாதகமான ஒரு முடிவு உங்களுக்கு வரப்போகுது. அடுத்தடுத்து கிரக நிகழ்வுகள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பில் இருக்கிறதுனால கடகத்திற்கு பிடித்த பீடை விலகி நல்லது நடக்கப் போகிறது. நீண்ட நாளாக தேங்கி கிடந்த அனைத்து விஷயங்களும் நல்ல ஒரு சாதகமான ஒரு அமைப்பில் வரப்போகிறது. சனி கர்மகாரகன் தன்னுடைய கர்மாவை முடிச்சுட்டு அவர் செல்லும்போது ஒரு பெரிய பொருள், ஒரு பெரிய நிம்மதியான ஒரு வாழ்க்கை கண்டிப்பாக கொடுப்பாரு. அந்த வகையில் உங்களுக்கு இந்த சனி பகவான் பாக்கியஸ்தானத்தில் வந்து அமர்றாரு. 5 கிரகங்கள் இந்த ஏப்ரல் மாதத்தில் தொடர்பு பெறுறது. ஏப்ரல் 12ஆம் தேதி 9ஆம் இடத்திலிருந்து 10ஆம் இடத்திற்கு சூரியன் பெயர்ச்சி அடைகிறாரு. 10ல் வந்து சூரியன் அமர்றது தொழில் அமைப்பில் சாதித்து காட்டக்கூடிய ஒரு அமைப்பு. எதையுமே வந்து இங்கே 10ஆம் இடத்துல வந்து சூரியன் வலுத்திருந்தால் ஒரு எதையுமே சாதித்து காட்டக்கூடிய ஒரு அமைப்பு தான். இங்கே பார்க்கும்போது உங்களுடைய 2 கூடியவராக சூரியன் வந்துடுறாரு. அதனால் வந்து அவர் உச்சம் பெறும்போது குடும்பம், வார்த்தைகள், எதிர்பார்ப்புகள் இது எல்லாமே உங்களுக்கு சாதகமான ஒரு முடிவில் இருக்கும். நீங்கள் சொன்ன சொல்லுக்கு ஒரு கம்பீரமான ஒரு குரலுக்கு சொந்தக்காரனா இந்த கடகத்தில் பிறந்தவர்கள் தான். அப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த 10ஆம் இடத்துல சூரியன் உச்சம் அடையும் பொழுது இங்கே வேலை செய்பவர்களிடமும் தொழில் அமைப்புகள் இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு அமைப்பில் உங்களுக்கு கீழ் படிந்து நடக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கும். ஒரு 2 கூடிய ஒரு 10ஆம் இடத்துல உச்சம் வரும்போது குடும்பத்தாரினுடைய உதவியினுடன் தொழில் புரிவீங்க. அதனால் நன்மை மிகுந்த ஒரு நல்ல ஒரு மாதமாக இந்த ஏப்ரல் மாதம் அமைகிறது. கேது 3ஆம் இடத்தில் அமர்ந்து ராகு 9ஆம் இடத்தில் அமர்ந்து இங்கே சூரியனுடன் இணைவு பெறதுனால குடும்பம் சார்ந்த விஷயங்களிலும் வெளிநாடு செல்ல நினைப்பவர்களும் தந்தை வழி உறவுகள் மூலயமாகவும் இல்லை மேல் படிப்புக்காக வெளிதூரம் செல்ல நினைப்பவர்களும் இவர்களெல்லாம் கொஞ்சம் கவனத்துடன் இருப்பது நன்மை அளிக்கக்கூடிய. அதே போல் கணவன் மனைவிக்கிடையில் ஒரு சலசலப்பு இருந்திருக்கும், தேவையில்லாத மனக்கசப்புகள் இருந்திருக்கும். இப்போ அது ஏதாவது ஒத்து போகிற மாதிரியான ஒரு அமைப்பு வரும். இந்த ராகு சனி திரும்பவும் ஒரு விஷயத்த உண்டு பண்ணிடுவார். அதனால் இந்த கணவன் மனைவி நண்பர்களுக்கிடையெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒரு இந்த சூரியன் பெயர்ச்சி அடைஞ்சதுமே குடும்பத்தில் ஒரு நல்ல ஒரு அமைப்பு, அவர் உச்ச பலம் பெறதுனால குடும்பத்தில் எதிர்பார்ப்புகள் பூர்த்தி அடையும். நீங்கள் நினைத்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பில் அமையும். அரசாங்க ரீதியில் ஒரு உதவி கிடைக்கும். ஏன்னா சூரியன் உச்சம் பெறும்போது அரசு அரசியல் சார்ந்த விஷயங்களில் இருப்பவர்களுக்கு ஒரு சாதகமான ஒரு அமைப்பு உண்டாகும். அதனால் இந்த கடகத்திற்கு ஒரு பெரிய ரிலீஃப் இந்த சனி பெயர்ச்சி தான். அதனால் ஒரு சாதகமான ஒரு சூழல் ஏற்பட போகிறது. குருவினுடைய பார்வையும் உங்களுடைய 3ஆம் இடத்திற்கு இருக்குது. புதன் நீச்ச அமைப்பு பெற்றாலும் அவர்களுடைய நண்பர்களுடன் இணைவதனால ஏதாவது ஒரு உதவியின் மூலமாக புதிதாக ஒரு விஷயத்தை சாதித்து காட்டக்கூடிய ஒரு நல்ல ஒரு அமைப்பு. நீண்ட நாள் இழுபறியில் இருந்த விஷயங்கள்லாம் கூட இந்த மாதத்தின பிற்பகுதியில் சாதகமான ஒரு அமைப்பில் வரும். எதிரிகள் கூட உங்களுக்கு சாதகமான முறையில் வருவாங்க. எதிர்ப்புகள் நீங்கும், எதிரிகளை ஜெயிப்பீங்க. மனதில் தேக்கி வைத்த கோபங்கள், ஆசைகள், ஒரு நம்ம கரெக்டாக தான் இருக்கிறோம், ஆனால் அதற்கான ஒரு விஷயத்தை வந்து நம்மளால் வந்து பண்ண முடியலையே, ஏன் நம்மளால் வந்து அந்த விஷயத்தை நம்ம செய்ய முடியலை, எல்லாமே கரெக்டாக தானே இருக்குது. ஒரு அரசு அதிகாரிங்க ஒரு விஷயத்தில் போயிட்டு அந்த காரியத்தை முடிக்கணும்னு நினைக்கிறேன், அந்த காரியத்தை முடிக்க முடியல. சரி, ஒரு உறவு மூலியமாகவும் இல்லை குடும்பத்தின் மூலியமாக ஒரு நல்லது விஷயம் நடந்துருமா, இல்லை குழந்தைகள் மூலியமாக ஒரு நல்ல விஷயம் நடந்துருமா அப்படின்லாம் நிறைய குழப்பம். அதற்கு காரணம் மற்ற கிரகமெல்லாம் விட சனி பகவான் தான். அவர் 8ஆம் இடத்துல இருந்து நிறைய பிரச்சனையை பண்ணிட்டார். அவர் விலக போகிறார்.
அதனால் கோபத்தை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிங்க. ஏன்னா செவ்வாய் வந்து அமர்றாரு, நீச்சம் பெற்று அமர்றாரு. கோவப்படுறதுனால ஒரு பிரயோஜனமும் இல்லை. நல்லதே நடக்கும், நல்லதே நினைங்க. நன்றி, வாழ்த்துக்கள்.